எல்லோருக்கும் பணிவான வணக்கம். நம்முடைய Iyya Namasivaya சேனலிலிருந்து அடியேன் என்று தினம் ஒரு திருக்கதையில், துளசிராமா சீக்கிரம் எழுந்துடா, விடியற் காலை 4 மணி ஆக போதோ இல்லையோ, எழுந்து பூக்களை பறித்து சுவாமிக்கு மாலையா தொடுக்கணும் தெரியாதா, எழுந்துடா என்று சொல்லிக்கொண்டே அர்ச்சகர் துளசிராமனை எழுப்பி கொண்டிருந்தார். சுவாமி எழுந்துட்டேன் சுவாமி, இதோ வந்துடுறேன் சுவாமி என்று கூறிக்கொண்டே பூந்தோட்டத்துக்குள் ஓடினான் துளசிராமன். அங்கே பூக்களை பறித்து கொண்டு கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம் என்று சொல்லிக்கொண்டே பூக்களை மாலையாக தொடுத்தான். மாலையாக தொடுத்தவன் அந்த மாலையெல்லாம் என் சுவாமி கிருஷ்ணருக்கே அர்ப்பணம் என்றவாறே மனதுக்குள்ளே சுவாமிக்கு பூக்களை போடுவது போன்று நினைத்து கொண்டே கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம் என்று மாலைகளை தொடுத்து முடித்து அங்கே வைத்துவிட்டு ஐயரிடம் சென்று, சுவாமி தாங்கள் கூறியவாறே மாலைகளெல்லாம் தயாராகிவிட்டது, பூஜைக்கு எடுத்துச் செல்லலாம் என்று சுவாமியை கேட்டுக்கொண்டான். ஐயர் அந்த மாலைகளை எடுத்துக்கொண்டு பூஜை அறைக்கு சென்று கோயிலுக்குள்ளே பூஜை அறையிலே சுவாமியை பார்த்தார். ஆச்சரியம், அங்கே புதிய மாலை ஒன்று அவருடைய கழுத்தில் சாத்தப்பட்டு அழகாக காட்சியளித்துக் கொண்டிருந்தார் கிருஷ்ண பகவான். எல்லாம் அந்த துளசிராமனுடைய வேலையாதான் இருக்கும் என்று நினைத்து கொண்டே ஐயர் துளசிராமனை கூப்பிட்டு, என்னடா இது அதிக பிரசங்கத்தனமாக இருக்கிறதே என்று கடிந்து கொண்டார். இல்லை சாமி, நீங்களே தானே பார்த்தீர்கள், அதோ பாருங்கள், நீங்கள் கட்டிய மாலை 15ம் அப்படியே தான் இருக்கிறது, நான் எங்கே அதிலிருந்து எடுத்து சுவாமிக்கு சாத்தினேன் என்று பவ்யமாக கூறினான் துளசிராமன். சரி சரி, இனி நீ இங்கே வேலை செய்ய வேண்டாம், நேராக கிணற்றடிக்கு சென்று சுவாமிக்கு அபிஷேகம் செய்யும் நீரை இறைத்து வாளியிலே இறைத்து அண்டாக்களை நிரப்பி வை, அந்த வேலைதான் நாளை முதல், போ என்று சொல்லி கோபமாக அவரை துளசிராமனை தண்ணீர் இறைக்க அனுப்பி வைத்தார். அன்று துளசிராமன் கிணற்றுக்கடியிலே சென்று வாளியில் நீர் இறைத்து அண்டாக்களில் நீரை நிரப்பி கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம் என்று சொல்லிக்கொண்டே, எதுவும் உனக்கே சுவாமி, கிருஷ்ணார்ப்பணம் சுவாமி என்று நீரை இறைத்து வாளியிலே இறைத்து அண்டாக்களில் நிரப்பி சுவாமிக்கு அபிஷேகம் செய்வது போன்று மனதிலே நினைத்து சந்தோஷம் அடைந்து பரவசம் அடைந்தான். கிருஷ்ணார்ப்பணம் என்று சொல்லிக்கொண்டே சுவாமிக்கு அர்ப்பணித்தான். ஐயரானவர் பூஜைக்கு நேரமாகிவிட்டது என்று கோயிலை உள்ளே சென்றார். சென்று பார்த்தால் சுவாமியுடைய சிலை நனைக்கப்பட்டிருந்தது. நனைந்து கொண்டிருந்தார் சுவாமி. அபிஷேகம் நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டிருந்தது. உடம்பெல்லாம் சுவாமிக்கு நீராகவே இருந்தது. இவர் இதை பார்த்தவுடன் ஐயர் ஆச்சரியம், கடும் கோபம் கொண்டார். கடும் கோபம் கொண்டார். கோபம் கொண்டு துளசிராமனை, இதுவும் உன்னுடைய வேலைதானா? எப்போதுடா நீ வந்து சுவாமிக்கு அபிஷேகம் செய்தாய்? எனக்கு முன்னாடியே வந்து இதெல்லாம் செய்யக்கூடாது என்று உனக்கு தெரியாதா என்று சொன்னார் ஐயர். சுவாமி, உண்மையில் நான் இல்லை சுவாமி, நான் உள்ளே வரவே இல்லை. அதோ பாருங்கள், இறைத்து வைத்த நீரெல்லாம் அண்டாக்களில் அப்படியே இருக்கிறது. இப்பொழுதுதானே நீங்கள் ஒரு வாளி சிறிய அண்டாவில் எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தீர்கள் சுவாமிக்கு அபிஷேகம் செய்ய. நான் எங்கே சுவாமி எடுத்தேன் என்று கூறிக்கொண்டிருந்தான். இருக்கட்டும், உன்னை இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது. இனிமேல் நீ மடப்பள்ளியிலே போய் சுவாமிக்கு நிவேதியம் செய்ய ஆட்களுடன் கூட அமர்ந்து பணிவிடை செய் போ என்று மடப்பள்ளிக்கு அனுப்பிவிட்டார் ஐயர். துளசிராமன், இதுவும் உன்னுடைய வேலைதானா கிருஷ்ணா என்று சொல்லிக்கொண்டே சந்தோஷமாக உனக்கு நிவேதியம் செய்ய அந்த ஆட்களுடன் சேர்ந்து செய்ய எனக்கு விருப்பம்தான் சுவாமி. எந்த வேலை கொடுத்தாலும் உன்னால் நடக்கிறது என்று நான் நினைத்து கொண்டுதானே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம் சுவாமி என்று சொல்லிக்கொண்டே மடப்பள்ளிக்கு சென்று கொண்டிருந்தான் துளசிராமன். இப்பொழுது ஐயர் என்ன செய்தார்? அவனை மடப்பிள்ளைக்கு அனுப்பிவிட்டு கோவிலை பூட்டி சாவி கையில் எடுத்துக்கொண்டு, இவன் நாம் வருவதற்கு முன்பாகவே வந்து சுவாமிக்கு எல்லாவற்றையும் செய்து விடுகின்றான், இனி அவனை எப்படி உள்ளே வருகிறான் பார்க்கலாம் என்று பூட்டி கொண்டு சாவியை கையில் எடுத்துக்கொண்டு சென்று விட்டார். அன்று விடியற்காலை எழுந்து துளசிராமன் மடப்பள்ளிக்கு வந்து பணியாட்களுடன் சேர்ந்து காய்கறிகளை நறுக்கியும் சுவாமிக்கு நிவேதனம் செய்ய அனைத்து உதவிகளையும் செய்து கொண்டிருந்தான். செய்து கொண்டிருக்கும் பொழுதே, என் சுவாமிக்கு நிவேதனம் செய்கிறேன், என் சுவாமிக்கு அர்ப்பணம், கிருஷ்ணார்ப்பணம், இவைகள் அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம், கிருஷ்ணார்ப்பணம் என்று அனைத்து சமையல் வேலைகளுக்கும் சுவாமிக்கே அர்ப்பணம் என்று சொல்லிக்கொண்டே செய்து கொண்டிருந்தான். அன்று ஐயர் வேக வேக வேகமாக வந்தார். என்ன துளசிராமா, சுவாமிக்கு நிவேதியம் ரெடியாகிவிட்டதா என்று கேட்டார். ஆம் சுவாமி, தயாராகிவிட்டது என்று கூறினான். உடனே எடுத்துக்கொண்டு வா என்று சொல்லிக்கொண்டே உள்ளே சென்றார். கோவிலுக்குள்ளே சென்று சுவாமியினுடைய கருவறைக்கு சென்று பார்க்கும்பொழுது சுவாமியினுடைய அங்கே நிவேதியம் படைக்கப்பட்டு சுவாமி வாயிலே நெய் தழும்ப தழும்ப இருந்த சர்க்கரை பொங்கல் அழகாக ஒரு வாயிலே இனித்து கொண்டிருந்தது. இதை பார்த்தவுடன் மிகவும் ஆச்சரியப்பட்டு, இரவுதானே பூட்டி விட்டு சென்றோம், இப்பொழுதுதானே திறந்தோம், எப்படி அதற்குள்ளே இவன் வந்து சுவாமிக்கு நிவேதனம் படைத்திருப்பான், நிவேதியம் படைத்திருப்பான் என்று ஆச்சரியப்பட்டு கோபப்பட்டும் துளசிராமனை அழைத்து, என்ன இது வேலை, எத்தனை முறை உன்னை கூறுவது? சுவாமி, நீங்கள் தானே இப்பொழுதுதானே கோயிலை திறந்தீர்கள், இரவுமெல்லாம் உங்களிடம்தானே சாவி இருந்தது, நான் எப்படி சாமி உள்ளே வந்தேன்? அதோ பாருங்கள், நீங்கள் சமையல் பள்ளி மடப்பள்ளியிலே சர்க்கரை பொங்கல் அப்படியே இருக்கிறது பாருங்கள் என்று காண்பித்தான். இவருக்கோ மிகவும் கோபம், என்ன செய்வதென்றே புரியவில்லை. சரி துளசிராமா, இனி உனக்கு இங்கே வேலை இல்லை. கோயில் வாசற்படியிலே பக்தர்கள் விடும் செருப்பை கண்காணித்து அவர்கள் செருப்பை தொலையாமல் பார்த்து கொண்டிரு, அதுதான் இனி உனக்கு வேலை என்று சொல்லி பக்தருடைய செருப்பை கண்காணிக்கும் வேலைக்கு அனுப்பிவிடுகிறார் ஐயர். துளசிராமனோ சுவாமி கிருஷ்ணரை பார்த்து, எல்லாம் உன் வேலைதானா சுவாமி, பரவாயில்லை, எந்த வேலை செய்தாலும் என் சுவாமி கிருஷ்ணருக்கே அர்ப்பணம், அவராலே நான் வாழ்கின்றேன் என்று நினைத்து கொண்டே கோவிலுள் வாசற்படியிலே சென்று பக்தர்களுடைய செருப்பை கண்காணிக்கும் பொறுப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போதே சிவார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம் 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 என்று சொல்லி அந்த காலணிகளை பாதுகாத்து கொண்டிருந்தான் துளசிராமன். அன்று இரவும் ஐயர் என்ன செய்தார்? பூஜை அறையை பூட்டிவிட்டு, கருவறையை பூட்டிவிட்டு சாவியை எடுத்துக்கொண்டு நேராக வீட்டிற்கு செல்லாமல் ஓரமாகவே அங்கேயே இரவு முழுவதும் கண்காணித்து கொண்டிருந்தார். இப்பொழுது இவன் எப்படி உள்ளே வருகின்றான் என்று நினைத்து கொண்டிருந்தவருக்கு இன்னொரு நினைப்பும் வந்தது. பூக்கள் புனிதமானது, தண்ணீர் அபிஷேகத்திற்கு, பிரசாதம் சுவாமிக்கு, இவைகளெல்லாம் நல்லவைகள், புனிதமானவைகள், கோயிலுக்குள்ளே வந்து செய்துவிட்டான். காலணிகளை எப்படி அவன் கோயிலுக்குள் வர எடுத்துக்கொண்டு வர முடியும்? அவன் அப்படிப்பட்டவன் இல்லையே என்று நினைத்து கொண்டவன், சரி பார்ப்போம் என்று அங்கேயே கோவில் வாசற்படியிலேயே மறைந்திருந்து பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் துளசிராமன் அன்று இரவு பக்தர்களுடைய காலணிகளை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டுவிட்டு வீட்டிற்கு சென்று விட்டான். மறுநாள் காலையில் வந்தான். வரும்பொழுது ஐயர் என்ன செய்தார்? நேராக கோயிலுக்குள்ளே சென்று கருவறையை திறந்தார். திறந்து பார்த்தால் ஆச்சரியமான அவருக்கு மனதில் ஐயம் பயம் கலந்த ஒரு பயம் கலந்த ஒரு வேதனையுடன் உள்ளே பார்த்த காட்சி அவருக்கு கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் வேதனையும் கொடுத்தது. என்னவென்றால், காலணிகள் தோலால் செய்யப்பட்ட காலணி சுவாமியின் பாதத்திலே கருவறையின் பாத பீடத்திலே பக்கத்திலே இருந்தது. பார்த்தவுடன் அதிர்ச்சி அடைந்தார் ஐயர். சுவாமி, என்ன இது புரியவில்லையே என்று மிகவும் மனவேதனைப்பட்டு அழுது புலம்பினார். அப்பொழுது அசரீரியாக சுவாமி தோன்றி அசரீரியாக கூறினார், அர்ச்சகரே, பயப்பட வேண்டாம். துளசிராமனுடைய பக்திக்கு நான் அடிபணிந்தேன். அவன் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம் என்று எனக்கு அர்ப்பணித்து கொண்டே இருந்தான். அவன் அன்பின் மிகுதியால் அர்ப்பணித்தவைகளை நான் ஏற்றுக்கொண்டேன். அதன் விளைவுதான் தண்ணீர் நீராக அபிஷேகத்தை ஏற்றுக்கொண்டேன். பூக்களை அவன் அங்கே வைத்து அர்ப்பணம் என்று அர்ப்பணிக்கும் போது அந்த மாலையாக நான் முன்கூட்டியே ஏற்றுக்கொண்டேன். அதே போன்று நிவேதனம் செய்யும் போதும் சுவாமிக்கு அர்ப்பணம் என்று அவன் அர்ப்பணித்த போது எனக்கே அந்த நிவேதத்தை அர்ப்பணித்தவுடன் அப்பொழுதே உனக்கு முன்பாகவே நிவேதத்தை சாப்பிட்டு ஏற்றுக்கொண்டேன். அவன் அன்பை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சுவாமி அசரீரியாக கூறி மறைந்து விட்டார். இதை கேட்ட அர்ச்சகர் ஐயர் ஓடி ஓடி சென்று ஓடோடி சென்று துளசிராமனுடைய பாதங்களில் விழுந்து, என்னை மன்னித்துவிடு, என்னை மன்னித்துவிடு துளசிராமா, உன்னை நான் தவறாக புரிந்து கொண்டேன். உன்மேல் இவ்வளவு பக்தி கொண்ட கிருஷ்ணர், அப்படிப்பட்ட பக்தி உனக்கு, உன்னையே நான் வணங்குகின்றேன் என்று வணங்கினார். ஆனால் துளசிராமன், என்னை வணங்க வேண்டாம், என் சுவாமி கிருஷ்ணரை வணங்கல் சுவாமி என்று அவரை அணைத்து கொண்டான். இப்படி கிருஷ்ணர் எளியவரானாலும் சுவாமி கிருஷ்ணார்ப்பணம் என்று, சுவாமிக்கே அர்ப்பணம் என்று, அனைத்தும் கிருஷ்ணருக்கே அர்ப்பணம் என்றும் கிருஷ்ணன் மீது அன்பை வைத்து வந்தால் சுவாமி அவர் மீது அதிகப்படியான அன்பை மறுபடியும் செலுத்தி காப்பாற்றுவார், அணைத்து கொள்வார் என்பது இந்த கதையின் மூலம் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். இந்த கதை உண்மையில் நடந்த கதை. குருவாயூர் கிருஷ்ணர் கோவிலில் நடந்த கதை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சந்தோஷம் அடையுங்கள், பிடிக்கவில்லை என்றால் வருத்தம் அடைய வேண்டாம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். சிவாய நம, சிவாய நம. கிருஷ்ணார்ப்பணம்.